முக்குத்தியும் ரத்தின பதக்கமோ உனக்கு மோகன மாலையழகோ. காதலில் கம்பளம் செங்கையிர் பொங்கங்கணம் அம்மா. முகமெல்லாம் ஒளிவுற்ற சிறுகாதின் கொப்பின் அழகோ. சக்தி வரும் தங்கனி சக்தி சிவரூபதா அடியனான் சொல்லத் தீருமோ. அழகான இவ்வூரிலே கொலுவாக வைத்திருக்கும் என் மகமாரி தாயே. ஓங்கார சக்தினி உத்தமியே பெண் பிறந்தார். அங்கார சக்தினி ஆயிரம் கண் படைத்தார். உலகம் பிறக்கும் முன்னே ஒரு நொடி முன் பிறந்தார். கலியுகம் பிறக்கும் முன்னே கால்நடை நீ பிறந்தார். பம்பை ஒலி ஓசையிலே பறந்தோடி வந்தவளா. இந்த உடுக்க ஒலி ஓசையிலே ஒய்யாரமா என்றவளா. இந்த வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஆடி வர வேணுமம்மா. வேப்பிலைக்கு சொந்தக்காரி ஆடி வர வேணுமம்மா. ஓம் ஓம் பரமேஸ்வரி ஓங்கார திரிசூலி. ஓம் ஓம் பரமேஸ்வரி ஓங்கார திரிசூலி. உயர்ந்தது மலையனூரு தாழ்ந்தது தாயலூரு. ஆயி மகமாரியம்மா அகிலாண்ட கோடியம்மா பிரம்மாண்ட நாயகி. நாகம் கொடைப்பிடிக்க நல்பாம்பு தாளாட்ட அஞ்சு தலை நாகமம்மா கொஞ்சி விளையாடுதம்மா. 10 தலை நாகமம்மா பறந்து விளையாடுதம்மா. உன்னை போல தெய்வம் அம்மா உலகத்திலே கண்டதில. ஓங்கார சத்தியம்மா உத்தமிய வெண் பிறந்து ஆங்கார சத்தியம்மா ஆடியே வந்தவளா பம்பை ஓசையிலே உத்தமியே வெண்பிறந்து உத்தமியே வெண்பிறந்தார். உடுக்க ஒளி ஓசையிலே ஆடியே வந்தவளா ஐயான காளினி ஓங்கார காளினி பம்பையிலே ஆடியவளா பம்பையிலே பிறந்தவளா ஆயி மகமாரி அகிலாண்ட கோடியம்மா பிரம்மாண்ட நாயகி ஆயி மகமாரி ஊரை காத்தவளே உத்தமிய மகமாரி இன்னாறு பெண்ணுமான ஐயகத்து தாயுமான ஏகாளி பெண்ணுமான எல்லோருக்கும் தெய்வமான அற்றனர எல்லையிலே குடிகொண்ட மாரினி அம்மாளாவட்டவன் இப்படி வரானா இன்னார வேளையிலே இப்படி வரானா ஆடி வரும் பொழுது இப்படி வரானா அங்கார சக்தி அங்கார சக்தி என்றவளே ஆடிய வந்தவளா இப்படி வரானா அம்மா ஆடி வருவாயம்மா மாரியவ ஓடி வருவாளம்மா.
ஆடி வருவாளம்மா, ஆடி வருவாளம்மா, ஆடி வருவாளம்மா, ஆட வருவாளம்மா, ஆடி வருவாளம்மா, விளையாட வருவாளம்மா,
ஆடி வருவாயம்மா ஆடி வருவாயம்மா ஆடி வருவாயம்மா விளையாடி வருவாயம்மா.
ஆடி வாராளம்மா, விளையாட வாராளம்மா.
விளக்கி சொந்தக்காரி
உங்களுக்கு சொந்தக்காரி வாராளம்மா, தீர்க்க வந்தவளே மகமாரி.
விளக்கி சொந்தக்காரி மகமாரி வந்தவளே திரிசூலியே.
கற்பகத்தி சொந்தக்காரி மகமாரியே, தீர்க்க வந்தவளே
நாகமெல்லாம் குடப்பிடிக்க மாரியம்மா, அடி வரும் வேலை இது மாரியம்மா.
மகளெல்லாம் குடபிடிக்க நீதானம்மா, பாம்பு பாலாட வாராளம்மா.
நாகமெல்லாம் கொடை பிடிக்க வாராளம்மா, அடி வரும் வேலை இது நீதானம்மா.
மகளெல்லாம் குடபிடிக்க வாரும் அம்மா, ஆடி வர வேலையிலே நீதானம்மா.
ஆடி வருவாயம்மா, மாரியவ ஓடி வரா.
ஊரோரு காக்க வந்த உலகால சக்தியாய் ரூபமாய்.